இப்படி திருக்க மீன் குழம்பு இப்படி செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது 50 வருஷத்துக்கு முதல் எங்களுடைய அம்மாண்ட சமையல்லாம் நான் இன்றைக்கு சமைச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்து திருக்க கறி வைக்க போகிறேன். திருக்கைக்கு உப்பு தூள் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேசிக்காய், மல்லியிலே எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது மிளகு சீரகம். இந்த மிளகு சீரகம் குத்தி போட்டால் இந்த திருக்க கறின்ற வாயு வந்து எடுத்து விடும். அதுக்காண்டி கொஞ்சம் மிளகு சீரகத்தை பவுடர் பண்ணி போட்டுக்கொள்ளலாம். இந்த மிளகு சீரகத்தோட கொஞ்சம் பூண்டு முடித்து போட்டால் கறியும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து மண் சட்டியில் தான் திருக்க கறி வைக்க போகிறேன். எண்ணெய் இல்லாத திருக்க குழம்பு வைக்க போகிறேன். இப்போ இந்த திருக்க மீன் குழம்பை இப்போ கூட்டி கொள்ளுவோம். மண் சட்டியில் ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி. இப்போ அரைச்ச மிளகு, சீரகம், பூண்டு. அந்த காலத்தில் எங்களுடைய அம்மா வந்து அம்மியில தான் எல்லாம் அரைச்சி வைக்கிறவா. இப்படித்தான் கூட்டி வைப்பா. ஆனால் கப்பி பாலில் தான் கூட்டி வைக்கிறவா. ஆனால் தேங்காய் பால் நான் சேர்க்கல. தேங்காய் பால் சேர்த்தா நல்ல ருசியாகவும் இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் இல்லாத கறி தான் இப்போ நான் சமைக்கிறேன். இப்படி இந்த திருக்க மீன் குழம்பை கூட்டி வச்சா நல்ல வாசமாக இருக்கும். தக்காளியோ எது வித எண்ணெயோ நான் சேர்க்கல. அந்த காலத்தில் எங்களுடைய அம்மா இப்போ 50 வருஷத்துக்கு முதல் இப்படித்தான் சமைக்கிறவா. இப்போ திருக்க மீன் இது வந்து பால் திருக்கை. ரெண்டு விதமான திருக்கை இருக்குது. ஒரு திருக்கை வெடுக்கடிக்கும், பால் திருக்கை வந்து இப்படி இங்கே வெள்ளை கலரில் இருக்கும். இது நல்ல திருக்கை. இவ்வளோ திருக்கையும் $7க்கு வாங்கினான். இப்போ இந்த திருக்கை மீனோட லெமன் போட்டு அவிய விட்டால் நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கொதிக்கட்டும். இப்போ திருக்க குழம்பு அவிஞ்சிட்டுது. இப்போ கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதாவது ஃபெனல் சீட்ஸ் ரோஸ்டட் பவுடர். இப்போ கொஞ்சம் மல்லியில் தூவிக்கொள்கிறேன். ஆனால் எங்களுடைய அம்மா மல்லியில் தூவுறையில் எனக்கு கொஞ்சம் மல்லியில் மனம் விருப்பம், அதால் நான் கொஞ்சம் மல்லியில் தூவிக்கொள்கிறேன். இப்போ எண்ணெய் இல்லாத திருக்க மீன் குழம்பு ரெடி. திருக்கையில் வாசம் கம கமன்னு மணக்குது.